சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய மூலிகைகள் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான ஒரு மூலிகையை பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். சரிங்க, இது என்னென்ன பிரச்சனைகளுக்காக நமக்கு பயன்படுது அப்படின்னு. உங்களுக்கு நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் இருக்கா? நரம்பு தளர்ச்சி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? கைகளில் ஏற்படக்கூடிய நடுக்கம், அதுக்கப்புறம் ஸ்கின்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கிறது. ஒரு சிலருக்கு நைட்ல தூக்கமே இல்லைங்க, நான் பரண்டு பரண்டு படுத்துக்கிட்டே இருக்கேன், விடியற்கால மூணு மணிக்கு தான் எனக்கு கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா? இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் முக்கியமாக ஆண்களுக்கு விந்தணுக்கள் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் இந்த மூலிகை பயன்படுது. இது ஒரு சிறந்த காயகற்ப மூலிகை. சரி, இந்த ஓரிதழ் தாமரையை எப்படி நம்ம பயன்படுத்தலாம்? முக்கியமான ஒரு காயக்கற்ப மருந்தாக இது எப்படிங்க நமக்கு பயன்படுது அப்படின்றத பார்க்கலாம். சரி, இந்த ஓரிதழ் தாமரை பொடியாக பயன்படுத்தலாம், இல்லை முழு சமூலம் அதையும் நம்ம இல்லைங்க எனக்கு சுகர் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க வெந்நீர்ல கலந்து இந்த பொடியை சாப்பிட்டுட்டு வரலாம். இப்போ நிறைய ஆண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குங்க. ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேலே ஒரு thirty five forty years cross பண்ணும்போதே என்ன ஆகுதுன்னா சுகர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் அப்படின்றது ஏற்பட ஆரம்பிக்குது. வணக்கம், நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய மூலிகைகள் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான ஒரு மூலிகையை பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். சரிங்க, இது என்னென்ன பிரச்சனைகளுக்காக நமக்கு பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் இருக்கா? நரம்பு தளர்ச்சி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? கைகளில் ஏற்படக்கூடிய நடுக்கம், அதுக்கப்புறம் ஸ்கின்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கிறது. ஒரு சிலருக்கு நைட்ல தூக்கமே இல்லைங்க, நான் பரண்டு பரண்டு படுத்துக்கிட்டே இருக்கேன், விடியற்கால மூணு மணிக்கு தான் எனக்கு கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா? இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் முக்கியமாக ஆண்களுக்கு விந்தணுக்கள் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் இந்த மூலிகை பயன்படுது. இது ஒரு சிறந்த காயகற்ப மூலிகை. சரி, அந்த மூலிகை பெயர் தான் ஓரிதழ் தாமரை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓரிதழ் தாமரை அப்படின்னு சொல்றது அது ஒரு பெட்டல்ஸ், ஒரே ஒரு பெட்டல் மட்டும் நல்லா பெருசா இருக்கும். ஸோ அதை வச்சுதான் இதை வந்து நம்ம இந்த கேரக்டரை ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ நல்ல பிங்க் கலர்ல ஒரு சின்ன செடி வகையை சேர்ந்தது தான். ஆனால் மிகுந்த மருத்துவ குணங்கள் இதுல நிறைஞ்சு இருக்குங்க. சரி, இந்த ஓரிதழ் தாமரையை எப்படி நம்ம பயன்படுத்தலாம்? முக்கியமான ஒரு காயக்கற்ப மருந்தாக இது எப்படிங்க நமக்கு பயன்படுது அப்படின்றத பார்க்கலாம். சரி, இந்த ஓரிதழ் தாமரை பொடியாக பயன்படுத்தலாம், இல்லை முழு சமூலம் அதையும் நம்ம பயன்படுத்தலாம். சமூலம் சித்த மருத்துவத்தில் சமூலம் அப்படின்னு சொன்னா முழு தாவரம், வேர்பகுதி, அதற்கு வே-, மேல இருக்கக்கூடிய தாவரத்தோட முழு பாகமும் நம்ம பயன்படுத்துறது தான் சமூலம் அப்படின்னு சொல்றோம். சரிங்க, ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா எனக்கு சுகர் இருக்கு, சரிங்களா? உங்களுக்கு சுகர் இருக்குது, நீங்கள் நடந்து போயிட்டே இருக்கீங்க, ஒரு வீக்னஸ் தெரியுது. திடீர்னு சுகர் வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளாகவே கொஞ்சம் ஏஜ்டு லுக் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குதா? அந்த மாதிரி பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ சுகர் வந்தாவே என்ன ஆகுதுன்னா, ஒரு ஏஜ்டு லுக் எனக்கு தெரிகிற மாதிரி இருக்கே, வயசான மாதிரி ஒரு தோற்றம் தெரியுதே, நீங்கள் பயப்படுவீங்க. அதற்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னா இந்த ஓரிதழ் தாமரை பயன்படும். சுகர் லெவலும் இது இன்க்ரீஸ் ஆகாமல் நமக்கு குறைச்சி கொடுக்கறதுக்கு இந்த ஓரிதழ் தாமரை நமக்கு பயன்படுதுங்க. சரி, இதை தாண்டி வேறு என்னென்ன நம்ம பயன்படுத்தலாம், வேறு எதற்காக இதை சிறப்பாக பயன்படுத்தலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி கண்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, உங்களுக்கு இந்த சுகர்னால இந்த டயபெட்டிக் ரெட்டினோபதி வந்துருச்சு, கண்களில் கொஞ்சம் கொஞ்சமாக பார்வை அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ஒரு மூலிகை நமக்கு போதும். கண்களில் ஐ ப்ரெஷர் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும், ரெட்டினால இரிட்டேஷன் ஏற்படுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சிலர். இந்த கண்டிஷனுக்கு கேட்ராக்ட் இருந்தாலும் இந்த ஓரிதழ் தாமரையை நம்ம பயன்படுத்தலாம். சரி, இது எந்த வடிவத்தில் நீங்கள் பயன்படுத்த போறீங்க அப்படின்றத சொல்கிறேன். தெளிவாக இது கூட வேறு என்னென்ன மூலிகை சேர்க்கலான்றதை நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கண்கள் தொடர்பான பிரச்சனை இருக்கா? கவலையே வேண்டாம். கண் பார்வை குறையுது, எனக்கு வந்து நியர் சைட்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் தூரம் இருக்கக்கூடிய பொ பொருட்களோ எனக்கு வந்து சரியாக தெரியலங்க அப்படின்னு இந்த மாதிரி பிரச்சனையும் இல்லை, கொஞ்சம் தூரத்தில் பார்த்துட்டே இருந்தோம்னா கண்களில் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்து கண்ணீர் வர்ற மாதிரி இருக்குது, ஒற்றை தலைவலி வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ஓரிரு தாமரை நமக்கு பயன்படுது. இதனோட வேறு என்ன மூலிகை நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னா தேற்றான் கொட்டை. ஓரிதழ் தாமரை வந்து நல்ல குளிர்ச்சி தன்மை இருக்கக்கூடிய மூலிகை. இதனோட நீங்கள் வந்து தேற்றான் கொட்டையும் சேர்த்துக்கணும். ஸோ யார் யாரெல்லாம் இதற்கு பயன்படுத்தலாம்? உங்களுக்கு யூரின் போகும்போது ஒரு மாதிரி எரிச்சல் இருக்குது, இல்லை கிட்னியில் ஸ்டோன் இருக்குது, கண்கள் தொடர்பான பிரச்சனைகள், இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி கண்கள் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்ததுன்னா இதை பயன்படுத்தலாம். யூரின் போகும்போது எரிச்சல் இருக்கா? தாராளமாக பயன்படுத்தலாம். பெண்கள் ஒரு சிலருக்கும் உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும் இல்லைங்களா, வெள்ளைப்படுதல் பிரச்சனை. ஸோ இதை நமக்கு சரி செய்கிறதுக்கும் இந்த ஓரிதழ் தாமரையும் தேற்றான் கொட்டையும் பயன்படுத்தலாம். ஸோ ஓரிதழ் தாமரை பொடி நூறு கிராம்னா தேற்றான் கொட்டை பொடி ஐம்பது கிராம், ரெண்டும் கலந்து எடுத்துக்கணும். நெய் அல்லது வெண்ணெயில் கலந்து மட்டும்தான் இதை நம்ம சாப்பிட போகிறோம். அரை ஸ்பூன் நெய் எடுத்துக்கிறோம். இந்த பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் நாலு கிராம் அளவுக்கு எடுக்கணும். எடுத்து நல்லா நெய்யில் மிக்ஸ் பண்ணி காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தன்மை குறைந்து கண் பார்வை தெளிவடையும். வெள்ளைப்படுதல் பிரச்சனை, பெண்களுக்கு யுட்ரஸில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இது வந்து நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். ஒரு சிலர் நல்லா கவனித்து பார்த்துருப்போம், சாப்பிட்ட உடனே எனக்கு வந்து சரியாக செரிமானம் நடக்கலைங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அதாவது அஜீரணம், புளித்த ஏப்பம், ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் வருது, அதற்குமே இந்த ஓரிதழ் தாமரையை இந்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டே வரலாம்.
அதற்கு அடுத்ததாக ஆண்கள் இதை எப்படிங்க பயன்படுத்துறது? இந்த ஓரிதழ் தாமரை அப்படின்னு சொல்கிற மூலிகை நிறைய ஆண்கள் உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும் இல்லைங்களா? ஸோ தூக்கத்திலே எனக்கு வந்து ஸ்பெர்ம் வெளியேறுது அப்படின்னு சொல்கிற பிரச்சனையும், இல்லைன்னா ஸ்பெர்ம் கவுண்ட் குறைவாக இருக்கிறதோ நம்ம பார்க்குறோம். ஸோ கவுண்ட் வந்து குறைவாக இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி உடல் சூடு, தலைமுடி உதிர்தல், நரம்பு தொடர்பான பிரச்சனை. பொதுவாக இந்த நர்வ்ஸ் டிஸார்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அடுத்தடுத்து நமக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சரியா இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் இதனோட சேர்ந்து வர்றது, கை நடுக்கம், கால் நடுக்கம் ஏற்படுறது, இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கும். ஐம்பது வயதுக்கு மேலே எனக்கு வந்து இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்குங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதற்கு இது ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஆண்களுக்கு உடல் வலிமை சேர்ப்பதற்கு ஓரிதழ் தாமரையை எப்படி பயன்படுத்தலாம்னு நான் சொல்கிறேன். இதனுடைய பொடி நமக்கு தேவைப்படுது. ஸோ இந்த பொடியோட அதே மாதிரி நம்ம தேற்றான் கொட்டை பொடியும் சேர்க்க போகிறோம், அஸ்வகந்தா பொடியும் நம்ம சேர்க்க போகிறோம், சீரகம் இதில் சேர்க்க போகிறோம். எந்தெந்த அளவில் நம்ம சேர்த்து நீங்கள் சாப்பிடணும்னு நான் சொல்கிறேன். இது பெரும்பாலும் சுகர் இருந்தாலும் ஹைப்பர் டென்ஷன் இருந்தாலும் பயன்படுத்தலாம். சுகர் லெவலை குறைக்கிறதுக்கும் இந்த சூரணம் நமக்கு பயன்படுது. இதை எப்படி செய்யலாம்னா, ஓரிதழ் தாமரை பொடி நூறு கிராம், மற்ற மூலிகைகள் எல்லாமே ஐம்பது கிராம். இப்போ அஸ்வகந்தா ஐம்பது கிராம் எடுக்கணும், அதே மாதிரி தான் தேற்றான்கோட்டை ஐம்பது கிராம் எடுக்கணும், சீரகமும் ஐம்பது கிராம் எடுக்கணும். இது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம தேனோடு கலந்து சாப்பிடணும். இல்லைங்க எனக்கு சுகர் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வெந்நீரில் கலந்து இந்த பொடியை சாப்பிட்டுட்டு வரலாம். இப்போ நிறைய ஆண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குங்க. ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேலே ஒரு thirty five forty years cross பண்ணும்போதே என்ன ஆகுதுன்னா, சுகர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் அப்படின்றது ஏற்பட ஆரம்பிக்குது. இதை நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்? முக்கியமாக ஆண்களுக்கு இந்த டெஸ்டோஸ்டரான் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த மூலிகை பயன்படுது. அப்போது ஓரிதழ் தாமரை பொடியை இந்த மாதிரி பயன்படுத்தலாம். அல்லது நம்ம பாலில் கலந்தும் நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த உஷ்ணம் தணிய ஆரம்பிக்கும். தவறாமல் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, உணவு முறையில் நீங்கள் அதிக உஷ்ணத்தன்மையை தரக்கூடிய உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்கணும். நீங்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த எண்ணெயில் பொரித்த உணவுகளாக இருக்கட்டும், இல்லை ஸ்பைசஸ் மசாலா பொருட்கள் நிறைந்து சேர்க்கக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். இரவு உறக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம். இதையும் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ஓரிதழ் தாமரை அப்படின்னு சொல்லக்கூடியது நெய்யோடு சேர்த்தோ வெண்ணெயோடு சேர்த்தோ இல்லை பாலோடு சேர்த்தோ வெந்நீரில் சேர்த்தோ சாப்பிடும்போது ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் இருக்குது. அதை யார் யார் எல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்த்தோம். இது ஒரு முக்கியமான காயக்கற்ப மூலிகை. ஸோ இந்த ஓரிதழ் தாமரையிலேருந்து செய்யக்கூடிய காயக்கற்ப மருந்துகள் நம்ம கிளினிக்லேயும் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.